சமத்துவத்திற்கான குரல் Kalaiyaruvi T V. Breaking news. வாசிப்பவர் ஏ சி எம் ருமைஸ். பொதுத் தேர்தல் பெறுபேறுகளுக்கு அமைய தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பெற்ற பதினெட்டு தேசிய பட்டியல் ஆசனங்களுக்கான உறுப்பினர்களின் பெயர்கள் வெளியிடப்பட்டுள்ளன. தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் நிகால் அபேசிங்கவினால் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள கடிதத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பிமல் ரத்நாயக்க, கலாநிதி அனுர கருணாதிலக்க, பேராசிரியர் உபாலி பன்னிலகே, எரங்க உதேஷ் வீரரத்ன, அருண ஜெயசேகர, கலாநிதி ஹர்சன சூரிய பெரும, ஜனிதருவான் கொடித்துவக்கு, ஸ்ரீகுமார ஜெயக்கொடி, ராமலிங்கம் சந்திரசேகர், கலாநிதி நஜித் இந்திக, சுகத் திலகரத்ன, லக்மாலி காஞ்சன ஹேமச்சந்திர, சுனில் குமார கமகே, காமினி ரத்நாயக்க, பேராசிரியர் ருவான் சமிந்த ரணசிங்க, சுகத் வசந்தடி சில்வா, அபுபக்கர் ஆதம்பாவா, ரத்நாயக்க ஹெட்டிகே, உபாலி சமரசிங்கே ஆகியோர் பெயரிடப்பட்டுள்ளனர். இதேவேளை சர்வஜன பலய கூட்டமைப்பின் தலைவரும் கம்பஹா மாவட்ட பாராளுமன்ற வேட்பாளருமான திலித் ஜெயவீரவை கட்சியின் தேசிய பட்டியல் ஊடாக பாராளுமன்ற உறுப்பினராக நியமிக்க சர்வஜன பலய கூட்டமைப்பு தீர்மானித்துள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சன் செனவிரத்ன தெரிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. மற்றும் தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனத்தை வைத்தியர் ப சத்தியலிங்கத்திற்கு வழங்க கட்சியின் அரசியற்குழு தீர்மானித்துள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.